பெரியவர்கள்லேருந்து சின்னவங்க வரையும் நல்லா கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய காரக்கடலையை பேக்கரி ஸ்டைலில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்ப எளிமையான மெத்தடில் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடலைப்பருப்பு. இதை வந்து ரெண்டு முறை நல்லா கழுவிடுங்க. சுத்தமாக கழுவிட்டு இதை வந்து ஊற வச்சுக்கலாம். நல்லா நிறைய தண்ணி விட்டு ஊற வச்சுருங்க. ரெண்டு மணிலேருந்து ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு மேலேயும் ஊற வைக்க வேண்டாம், அதுக்கு கம்மியாகவும் ஊற வைக்க வேண்டாம். கரெக்டாக ரெண்டரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. இது வந்து ஊறட்டும். இப்போ ரெண்டரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடலைப்பருப்பு நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். போட்டதை விட டபுள் சைஸாக நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து இப்படி கிள்ளி பார்த்தோன்னா நல்லா ஊறி இருக்குது. நல்லா கடலை வந்து நல்லா உடையும். இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சிருங்க. வடித்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டன் துணி இருந்துச்சுன்னா அதில் விரித்து வச்சிடலாம். இல்லைன்னா நல்ல ஒரு அகலமான பிளேட்டு இருந்துச்சுன்னா அதில் கொட்டி இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுட்டு ஃபேனுக்கு அடியில் வச்சுருங்க. இதை வந்து வெயிலில் வைக்க வேண்டாம். ஃபேனுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கணும். கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது போல் நீங்கள் வந்து கையில் அள்ளி உதுத்து விட்டிங்கன்னா கையில் வந்து ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இப்போது நமக்கு வந்து கார கடலை பொரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. கடாயில் நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி அள்ளி விட்டு போட்டுக்கலாம். கையில் அள்ளி போடுறதை விட இந்த மாதிரி கரண்டி வச்சு அள்ளி போட்டிங்கன்னா கையில் தெறிக்காமல் இருக்கும். அப்படியே எடுத்து நிறையாவே நீங்கள் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இது போல் நல்லா போட்டதுக்கப்புறம் கிண்டி கிண்டி விடுங்க. எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா இது போல் நல்லா கிண்டி விட்டிங்கன்னா எல்லா சைடும் ஈவனாக கலர் வரும். இது போல் நல்லா கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சிட வேண்டாம், ஹையில் வச்சே இதை வேக விடுங்க. இது போல் நல்லா கொதித்து வேகட்டும், நல்லா பொரியட்டும். எடைக்கெடை இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது எப்படி ரெடி ஆகும்னாக்க பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து மேலே அப்படியே நல்லா பொரிஞ்சு வரும். அந்த டைமில் தான் நம்ம வந்து வடித்து எடுக்கணும். அதுக்கு இடையில நீங்கள் வந்து எடுத்துட வேண்டாம். அதுக்கப்புறம் கடலை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பொரியாது, வேகாது. இந்த மாதிரி நல்லா மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு பபிள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு வடிகட்டி வச்சு இதை வந்து நல்லா எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச அரை கிலோ அளவுக்கு வந்து பருப்பு எடுத்துருந்தோம் இல்லையா, ரெடி பண்ணி வச்ச எல்லாத்தையுமே இதே மெத்தடில் பொரித்து எடுத்துருங்க. நல்லா எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு இதை வந்து ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எல்லா கடலையுமே நான் வந்து பொரித்து எடுத்துட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க நல்லா நிறைய பூண்டை வந்து நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இடிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக எண்ணெயில் வச்சே நல்லா வறுத்து விட்டுருங்க.
எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துருங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதில் கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும். கருவேப்பிலையை உருகிட்டு சேர்க்காம இது போல் நம்ம வந்து அப்படியே காம்போடு சேர்த்துட்டு அதுலேருந்து எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துருங்க. இப்போ கார கடலை பண்ணுறதுக்காக எல்லாமே ரெடியாக இருக்குது. பூண்டையும் அதில் சேர்த்தாச்சு. கருவேப்பிலையும் நல்லா உருகிட்டு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக இது கூட மசாலா வந்து சேர்க்கணும். உங்ககிட்ட கரம் மசாலா இருந்தால் சேர்த்துக்கோங்க. குழம்பு மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. தனி மிளகாய் தூள் இருந்தால் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக இதில் வந்து உப்பு சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் உப்பு கைக்க ஆரம்பிச்சிரும். கம்மியாக தான் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்துருங்க. இது போல் நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு நல்லா கலந்துருங்க. கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையில் எடுத்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அடடா, பேக்கரியில் கூட இந்த மாதிரி டேஸ்ட்டு இருக்குமான்னு நீங்களே நம்ப முடியாது. அந்தளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.